அவர் உண்மையிலே அமைச்சரா இல்லை கேடியா ரவுடியா பொறுக்கியா என்று தெரியவில்லை. இன்றைக்கு வேஷ்டியை மாற்றி கொண்டு, கொள்கையை மாற்றி கொண்டு, தலைமையை மாற்றி கொண்டு திமுகவிலே போய் அடைக்கலம் புகுந்திருக்கிற சேகர் பாபு என்கிற கேடி தொண்டர்களுடைய உழைப்பால் சட்டமன்ற உறுப்பினராக வந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு அங்கே அமைச்சராக உட்கார வைத்திருக்கிறார்களே தவிர சேகர் பாபு எங்கே என்று தேடி பிடித்து அவர்கள் கொண்டு வந்து உட்கார வைக்கவில்லை, அமர வைக்கவில்லை. இன்றைக்கு இந்து சமய அறநிலையத்துறை சார்பிலே மானிய கோரிக்கை முன்வைக்கப்பட்டு விவாதம் நடைபெற்று வந்தது. அதில் இந்து சமய அறநிலையத்துறையுடைய அமைச்சர் அவர் உண்மையிலே அமைச்சரா இல்லை கேடியா ரவுடியா பொறுக்கியா என்று தெரியவில்லை. ஏன்னால் அந்த அளவுக்கு சட்டசபையினுடைய மாண்பை, இந்த சட்டசபை என்பது இந்த சட்டப்பேரவை நூறு ஆண்டுகள் காண்கின்ற மிகப்பெரிய சட்டங்களை, சமூக சீர்திருத்த சட்டங்களை, சமூக நீதி சட்டங்களை உருவாக்கிய இந்த மன்றத்தில் இன்றைக்கு வேஷ்டியை மாற்றி கொண்டு, கொள்கையை மாற்றி கொண்டு, தலைமையை மாற்றி கொண்டு தன் வயிற்று பிழப்புக்காக இன்றைக்கு திமுகவில் போய் அடைக்கலம் புகுந்திருக்கிற சேகர் பாபு என்கிற கேடி சட்ட மன்றத்திலே இருக்கக்கூடிய மரபுகளை எல்லாம் காற்றிலே பறக்க விட்டு விட்டு அவர் அவருடைய அரசை பற்றி சொல்வதை பற்றி, அவருடைய தலைவரை பற்றி சொல்வதை பற்றி யாருக்கும் எந்த விதமான வருத்தமும் இல்லை. ஏனால் அவர் வாயை வாடகைக்கு விடுவர் என்பதை நான் சொல்ல வேண்டியதில்லை, தமிழ்நாட்டில் இருப்பவர்களுக்கெல்லாம் தெரியும். அவரை இன்றைக்கு அமைச்சராக அவர்கள் உட்கார வைத்திருக்கிறார்கள் திமுகவில் என்று சொன்னால், முதல் முதலாக சட்டமன்ற உறுப்பினராக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே புரட்சி தலைவி தமிழகுலசாமி அம்மா அவர்களுடைய ஆசியோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய உழைப்பால் சட்டமன்ற உறுப்பினராக வந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு அங்கே அமைச்சராக உட்கார வைத்திருக்கிறார்களே தவிர சேகர் பாபு எங்கே என்று தேடி பிடித்து அவர்கள் கொண்டு வந்து உட்கார வைக்கவில்லை, அமர வைக்கவில்லை. ஆனால் இவர்தான் என்னமோ வானத்திலிருந்து வந்தவதைப் போல யார் கேள்வி கேட்டாலும் சரி அதற்கு வந்து மரபுகளை மீறிய வார்த்தைகள், நாகரிகமற்ற இந்த கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம்லாம் சொல்லுவார்களே, அதெல்லாம் அவருக்கு கிஞ்சிற்றும் கவலை இல்லை. ஏனென்றால் அவருடைய பிறப்பும் வளர்ப்பும் அப்படி இருக்குதோ என்கிற ஒரு சந்தேகம் எழுகிறது. இன்றைக்கு அவர் வந்து திருமணம் கடந்த ஆண்டுகள் பத்து ஆண்டுகளுக்கு மேலே தடைபட்டு போயிட்டது, நிறுத்தி விட்டார்கள் என்று சொன்னார்கள். அதற்கு மாண்புமிகு பேரவைத் தலைவர்களை அனுமதி பெற்று இந்திய வரலாற்றிலேயே திருக்கோயில்களிலே ஏழை எளிய வறுமை நிலையிலே விளிம்பு நிலையிலே இருக்கிற மக்களுக்கு புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது ஆயிரத்தெட்டு திருமணங்களை உலக வரலாற்றிலே ஒரே மேடையிலே நடத்தி காட்டி வாழ்விலே ஒளியேற்றி வைத்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அப்போது சேகர்பாபுக்கு தலைமையும் உலகமும் அம்மா அவர்கள் தான். ஆனால் அதையெல்லாம் இன்றைய தன்னுடைய வயிற்று பிழப்புக்காக அவர் அதை மாற்றி அந்த வரலாற்றுகளை மாற்றி எழுதுகிற போது சட்டமன்ற பேரவையிலுடைய ஆவணங்கள் என்பது அது ஏதோ தெருவில் இருக்கக்கூடிய அச்சடித்து விற்கிற புத்தகம் அல்ல. இது இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் இந்த ஆவணங்கள் வருகிற இளைய தலைமுறைக்கு வழிகாட்டுகிற ஒரு பதிவேடு. நம்மை வழிநடத்திய முன்னோர்கள் எப்படி நமக்காக உரிமை குரல் எழுப்பியிருக்கிறார்கள் என்பதை வருகிற தலைமுறை படித்து அறிந்து புரிந்து அதன்படி இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் சேவை ஆற்றுவதற்கான ஒரு வழிகாட்டுதல் தான் இந்த சட்டப்பேரவையினுடைய ஆவணங்கள், பதிவு செய்யப்படுகிற அந்த ஆவணங்கள். ஆனால் இப்படி ஒரு கேடியை பெட்டை பேடியை வைத்து கொண்டு அவர்கள் நடத்துகிறார்கள் என்று சொன்னால் திமுகவிடத்திலே சட்டசபையினுடைய மரபை எதிர்பார்க்க முடியாது. ஏனென்றால் அவர் பொன்முடி பொதுக்கூட்ட மேடையிலே மிக சிறந்த விளக்கம், உலகத்திலே எந்த ஞானியும் கொடுக்க முடியாத விளக்கம், சைனவம் வைணவத்திற்கு பெண்களை சேர்த்து அவர் கொடுக்கிற விளக்கம் புண்படுத்தி இருக்கிறது. இன்றைக்கு சட்டப்பேரவையிலே கேள்வி கேட்டால் கேள்வி கேட்பவர்கள் எல்லாம் போடா வாடா என்று சொல்வது. அவர் அம்மாவினுடைய பச்சை குத்தி இருக்கிறார் கைகளிலே, அம்மாவின் ஆன்மா அங்கே இருந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. அவை வேஷ்டியை மாற்றி கொண்டு விட்டு எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்று சொன்னால் நாங்கள் பேசினால் அவர்கள் வேஷ்டியை கலட்டி கொண்டு ஓட வேண்டிய நிலைமைதான் வரும். இருந்த போதிலும் எங்கள் பொதுச் செயலாளர் அவர்களுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு கழகத்தினுடைய கட்சியினுடைய கட்டுப்பாட்டுக்கு கட்டுப்பட்டு தான் அங்கே நாங்கள் அமர்ந்திருந்தோம். இது தொடர் சம்பவமாக இருக்கிறது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் வேல்முருகன் அவர்கள் என்ன பாடுபடுத்தினார்கள் அங்கே என்று. அதே போல இன்றைக்கு சமூக வலைதளங்களிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள் எப்படி அவர் பேசுகிறார் என்று. ஆகவே திமுக இன்றைக்கு இது போன்றவர்களை அமைச்சரவையிலே வைத்திருந்தால் அது அழிவு பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது. சேகர்பாபு ஒருவர் போதும். அவர் அதாவது அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. எதையுமே ஒரு அளவோடு வச்சிருக்கணும். இவர் பதவியை காப்பாற்றுறதுக்காக ஒரிஜினல் திமுக வித்து அவங்க யாரும் இப்படி பேசுறது இல்லை. இந்த மாதிரி வந்து வேஷ்டியை மாற்றி கட்டிக்கிட்டு அங்கே தலைமையில் நம்பிக்கை பெறணுன்றதுக்காக எங்களை அசிங்கப்படுத்துவது என்பது, இவர்களை போன்றவர்களை பதவியிலே வைத்திருந்தால் திமுக அழிவு பாதையில அழிவது நிச்சயம். ஆகவே மீண்டும் எங்கள் புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்கள், தமிழ் சாமி அம்மாவுடைய புனித அரசு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியுடைய தலைமையிலே மலரும். அதுக்கு காலம் கனிந்து வந்திருக்கிறது. அந்த நடுக்கம்தான் இப்போ அவங்களுக்கு வந்து இவ்வளவு குளறுபடியோட மரபு மீறி ஒரு சட்டப்பேரவை என்பதை பார்க்காம நாளாந்தர வார்த்தைகளை பயன்படுத்துவதை வன்மையாக கண்டித்து பேரவை தலைவரிடத்திலே பேச வாய்ப்பு கேட்டோம், அவர் மறுத்தார்கள். ஆகவே இந்த இந்து சமய அறநிலைத்துறையுடைய அமைச்சருடைய வரம்பு மீறிய சட்டத்துக்கு மீறிய அநாகரிகமான அந்த பேச்சை கண்டித்து நாங்கள் வெளிநடப்பு செய்தோம்.